அறிவுடை பெரியீர், 1144ஆம் ஆண்டு பிரபாந்த நாட்டின் மீது, அதாவது இன்றைய பெல்ஜியத்தின் மீது போர் தொடுத்தனர் எதிரிகள். அந்நேரம் பார்த்து பிரபாந்த் மன்னன் உயிரோடு இல்லை. அவனது ஒரு வயது குழந்தையை தூக்கிச் சென்று பிரபாந்த் படைவீரர்கள் தம் போர் பாசறையிலே தொட்டில் கட்டி தொங்கவிட்டனர். ஏன்? பிள்ளை முகம் பார்த்தாவது புது வீரம் நமக்கு பிறந்து விடாதா என்று. போர் மும்முரமாக நடந்து கொண்டிருந்தது. அந்நேரம் பார்த்து குழந்தை அழுதது. அதற்கு படைவீரர்கள் கொடுத்த விளக்கம் என்ன தெரியுமா? நாட்டின் அவல நிலை கண்டே பிள்ளை அழுகின்றது என்று. விடுவார்களா பிரபாந்த் வீரர்? பாயும் புலியாயினர். பின்னங்கால் பிடரியில் விழ ஓடி மறைந்தனர் எதிரிகள். ஆம், தொட்டில் பிள்ளையின் அழுகையால் கிடைத்த மகத்தான வெற்றி அது. இப்போது தமிழக அரசுதான் தொட்டில் பிள்ளை அழுகின்றது. ஏன்? மத்திய நிதி அறிக்கை ஆலகால விஷத்தை அல்லவா உமிழ்ந்து விட்டது தமிழ்நாட்டின் மீது. தன்னை தாங்கி பிடிக்கும் இரண்டு மாநிலங்களுக்கு வாரி வழங்கிவிட்டு தமிழ்நாட்டுக்கு கையை விரித்து விட்டதே. தட்டி கேட்க ஆளில்லை என்றால் தம்பி சண்டப்பிரசண்டனாம். எனவே நாளை, அதாவது 27/7/24இல் தமிழகத்தின் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் கண்டன போராட்டம். போராட்டம் என்றால் 1922இலே நடந்த சௌரி சௌரா வன்முறை அல்ல. அதே நேரத்திலே நாம் அடித்து வைத்த சோற்று உருண்டைகளும் அல்ல. முழங்க வேண்டிய ஸ்லோகங்களை முழங்கியே தீர்வோம். அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டிலிருந்தே சென்று தமிழ்நாட்டுக்கே குழிபறிக்கும் குடிலர்களுக்கு எதிராக தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.